கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. திரும்பவுமாய் உங்களை ஒருவரையும் இந்த செய்தியின் மூலமாய் சந்திக்கிறதுல கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். கர்மேல் தேவசபையின் சார்பாக உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கிருபையினாலே உங்களுக்கு வேண்டிய எல்லா மன மகிழ்ச்சியும் கர்த்தர் கொடுப்பாராக என்று ஜெபிக்கிறோம். எப்பொழுதும் கூட நம் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். அப்பா, எங்களோடு பேசுகிற தெய்வம் நீர் ஆண்டவரே. இந்த நாளிலும் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. நீர் பேசும்படி உம்மை வருந்தி அழைக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு பிரயோஜனமாக இருக்கிறதை சொல்லிக் கொடுப்பேன் என்று சொன்ன பரிசுத்தர் அப்பா, நீர் ஒவ்வொருவரோடும் பேசுங்கப்பா. தடைகளை உடைத்து போடுங்கப்பா. என்ன போராட்டத்தோடு பலவீனத்தோடு பிரச்சனைகளோடு வந்தார்களோ எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுத்து ஆசீர்வதித்து அனுப்பும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு பெரிய விடுதலையை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மனமகிழ்ச்சியின் நாளாய் இந்த நாளை மாற்றும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அனுபவித்த எல்லா துக்கங்களுக்கும் எல்லா இடுக்கங்களுக்கும் வெட்கத்துக்கும் பதிலாக சரியாய் மகிழ்ச்சியாக்குகிற கர்த்தர் எழுந்தருளுடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொருவரோட போராட்டத்திலிருந்து விடுதலை தாரும். கண்ணிகள் கட்டுகளிலிருந்து விடுதலை தாரும். விசேஷமாய் ஒவ்வொரு குடும்பங்கள் இருக்கிற வாலிப பிள்ளைகள், சிறு பிள்ளைகளோட வாழ்க்கையில அற்புதம் செய்யுங்கப்பா. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எப்படியாகிலும் ஒரு கூட்ட ஆத்துமாக்கள் உமக்கென்று ஆயத்தமாகும்படி எங்களை ஒவ்வொருவரையும் தகுதிப்படுத்துங்க. எங்களோடு நீங்க பேசுங்க. பிரயோஜனமா இருக்கிறத நீங்க சொல்லித்தாங்க. உங்களுடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க. அப்பா, ஒருவேளை எங்களுக்கு யாரும் ஏதாவது சொல்லலாம்ப்பா, உனக்கு தகுதியே இல்லை, நீ எதுக்குமே லாயக்கு இல்லை, நீ உருப்படவே மாட்டேன்னு சொல்லி நாங்கள் நேசிக்கிறவர்களை எங்களை உதறி தள்ளலாம். இல்லை அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், நீ எதுக்கும் லாயக்கில்லைன்னு எங்களை உதறி தள்ளலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறீர், நீ தகுதி இல்லாதவன் என்று நான் சொல்லுகிறதில்லை, உன்னை நான் உருவாக்கி உபயோகப்படுத்துவேன் என்று சொல்லி எங்களை உருவாக்குகிற கர்த்தர், எங்களை உபயோகப்படுத்துகிற பரிசுத்தர் எங்க மத்தியில வாங்க, எங்களை தகுதிப்படுத்துங்க, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க, எங்களோட பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பு தெய்வத்துவம், டிவினிட்டி.
டிவினிட்டினா தெய்வீகம் அல்லது தெய்வத்துவம் என்று சொல்லி அர்த்தம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தெய்வத்துவம் அப்படின்னா தெய்வத்தினுடைய தத்துவம் என்று அர்த்தம். மனிதத்துவம் என்று ஒன்று இருக்கிறது, அது மனிதனுடைய தத்துவம். அப்ப தெய்வத்துவம் என்கிறது தெய்வம் நமக்காக நியமித்திருக்கிற ஒரு தத்துவம். இந்த டிவினிட்டியை மாஸ்டர் படிச்சுட்டு, மாஸ்டர் ஆஃப் டிவினிட்டின்னு படித்து டாக்டர் ரெவரண்ட் எல்லாம் போட்டு நான் பயமுறுத்துகிறதுனால அல்ல, நிறைய படிச்சுட்டோம் போட்டு சந்தோஷப்படுகிறதுனால அல்ல. இந்த தெய்வத்துவம் என்கிறது ஒரு மனிதனுக்கு எப்படி வரும் என்று வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. தெய்வத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருக்கிறது. நம்ம எங்க இருக்கிறோம்? எனக்கு தெய்வத்துவம் வேணும்னா கிறிஸ்துவுக்குள்ள இருக்கணும். கிறிஸ்துவுக்குள்ள நான் இல்லாத பட்சத்தில் நான் என்ன மாஸ்டர் டிகிரி பண்ணாலும், நான் என்ன பிஹெச்டி பண்ணாலும், டாக்டரேட் பண்ணாலும் எனக்கு தெய்வத்துவமே வராது. அதான் பிரச்சனை. இன்னைக்கு அநேக தேவனை தெரியாதவர்கள், புறஜாதிகள் எதற்காக ஓடுகிறார்கள்? இந்த தெய்வத்துவத்தை பெற்றுக்கொள்ளும்படி ஓடுகிறார்கள். எப்படியாவது நான் தெய்வத்துவத்தை அடைய வேண்டும். மொட்டை போட்டாவது தெய்வத்துவத்தை அடையணும், தீச்சட்டி எடுத்தாவது தெய்வத்துவத்தை அடையணும், எப்படியாவது அங்க பிரதட்சணம் பண்ணியாவது தெய்வத்துவத்தை அடைய வேண்டும் என்று ஓடுகிறார்கள். ஆனால் அதெல்லாம் தெய்வத்துவத்தை கொடுக்காது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, அவங்க ஆதியிலிருந்து எப்படி தெய்வத்தை தேடுறாங்க, எதை பார்த்து பயந்தாங்களோ அப்படியே அந்த தெய்வத்தை தேடுறாங்க. ஒருவேளை தேவன் ஒளியா இருக்கிறார், உடனே ஜோதியை தேடுவோம். கார்த்திகை மாசத்துல எல்லாம் ஓடுவாங்க, மகர ஜோதி தெரியும், மகர ஜோதி தெரியும். எந்த கேரளா போய் அப்படியே இருமுடியை எடுத்துக்கிட்டு சில இடங்களுக்கு நடந்தே காட்டுக்குள்ள போய் எப்படியாவது அந்த மகர ஜோதியை பார்த்து போவாங்க. ஆனா அந்த ஜோதி யாரால் உருவாக்கப்படுகிறது? அங்க இருக்கிற நம்பூதிரிகளால் ஏற்றப்படுகிறது. அது உண்மையான ஜோதியா இல்லை. இப்போ மெய் ஜோதி என்று ஒன்று இருக்கிறது. அந்த ஜோதியை தேடி போனவர்கள் தேவனையும் தெய்வத்துவத்தையும் அடைந்தார்கள். நான் ஏதோ நெருப்பை பார்க்கறதுனாலயோ, இல்லை பெரிய சூரியனை பார்க்கறதுனாலயோ, சந்திரனை வணங்குறதுனாலயோ எனக்கு தெய்வத்துவம் வராது.
நான் என்ன உருண்டு உருண்டு தீ மிதிச்சா கூட எனக்கு என்ன வராது? தெய்வத்துவம் வராது. ஒருவேளை தியாகம் செய்யலாம், தெய்வத்துக்காக நான் தியாகம் செய்யறதா நினைச்சு செய்யலாம். தெய்வத்துவம் என்கிறது இயேசு கிறிஸ்துவினால் மாத்திரம்தான் வரும். அவர் ஒருத்தர் தான் நமக்கு ஒரு எக்ஸாம்பிள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதனாலதான் நம்ம என்ன செய்ய வேண்டும்? தெய்வத்துவத்துக்கு நேராக ஓட வேண்டும். எவ்வளவு பெரிய ஊழியக்காரங்களா இருந்தாலும் அவங்கள நோக்கி பார்க்காதீங்க. நான் பாடினது போல உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரோட முகத்தை பாருங்க. அந்த முகத்துல இருந்தா நமக்கு என்ன கிடைக்கும்? தெய்வத்துவம் கிடைக்கும். அந்த முகத்தை பார்த்தாலே போதும், நம்ம எதுவும் பண்ண வேண்டாம். தீ மிதிக்க வேண்டாம், மாலை போட வேண்டாம், தீச்சட்டி எடுக்க வேண்டாம், தேர் இழுக்க வேண்டாம், அலகு குத்த வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம். இயேசுவை நோக்கி பார்த்தா போதும். அவரை நோக்கி பார்த்தவர்களுடைய முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்று வேதத்துல வாசிக்கிறோம். அவரை யாரெல்லாம் நோக்கி பார்க்குறாங்களோ அவங்களோட முகம் பிரகாசிக்கும். அவங்க பியூட்டி பார்லர்லாம் போக வேணாம். தேவனோடு இசைந்திருந்தால் முகம் தானா பிரகாசிக்கும். அதனாலதான் மோசேயின் முகம் என்ன செய்தது? அவர் இறங்கி வராரு. அங்க இருக்கிற ஒருவராலும் அவரை காண முடியவில்லை. ஏனென்றால் முகம் அவ்வளவு பிரகாசமா இருக்கு. அங்க என்ன அவர் பெயிண்டா அடிச்சார்? இல்லை. அந்த தேவனுடைய முகத்தில் உள்ள ஒளி என்ன செய்தது? மோசேயினுடைய முகத்திலே பிரகாசித்தது. இப்ப தேவ பிள்ளைகள் இந்த சங்கீதத்துல நாம் வாசிக்கிறோம், நூற்றி நாற்பத்தி ஓராம் சங்கீதத்துல அது தெய்வத்துவத்துக்கு என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லி கொடுக்கிற ஒரு சங்கீதம். இதுல வாசிக்கிறோம், என் வாய்க்கு காவல் வையும், என் நாவை காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். கண்களை காத்துக்கொள்ள கிருபை தாரும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். அழகா ஒரு ஒரு அவயத்தையும் தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து சங்கீதக்காரனாகிய தாவீது ஜெபிக்கிறதை, விண்ணப்பங்கள் ஏறெடுக்கிறதை இதுல வாசிக்கிறோம். அப்ப இன்றைக்கு நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம், நம்முடைய அவயவங்கள் மனிதத்துவத்தை விட்டு தெய்வத்துவத்துக்கு நேராக கடந்து போக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாம் மனிதர்கள், இயல்பாகவே நமக்கு மனுஷ புத்தி தான் இருக்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம புத்தி எப்படிதான் இருக்கும்? மனுஷன மாதிரி தான் இருக்கும். எதை பார்க்காதன்றமோ அதுதான் பார்ப்போம். ஏவாளா தானே செஞ்சாங்க, வேண்டாம்னா அதையே பார்த்துட்டு இருந்தாங்க. அது பார்வைக்கு நல்லா இருக்கு, புசிப்புக்கு ஏற்றது. இன்னைக்கு எத்தனை பேர் குடும்பங்கள்ல ஊழியர்களா இருந்தாலும் கூட தவறானது பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தவறான நோக்கத்தோடு பார்க்கிறார்கள். அந்த தெய்வத்துவத்தை என்ன செய்யும்? நம்ம விட்டு அழித்து போடும்.
நான் அடைந்த தெய்வத்துவம் பூரணமாக்கப்படக்கூடாதபடிக்கு அது என்னை என்ன செய்யும்? நெருக்கி போடும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் வாயினாலே நான் தேவையில்லாம பேச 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 என் தெய்வத்துவத்தை நான் இழந்து போகிறதற்கு அது வழிகளை திறக்கும். இயேசு எதுக்கும் தேவையில்லாம பேசவே இல்லை. ரொம்ப அழகா பேசுவார். பிரசங்கம் பண்றது கூட எப்படி பண்ணுவாரு? நிறைய கதை சொல்லி சிரிக்க வச்சு எல்லாம் டான்ஸ் ஆடுங்க, குதிங்க, பாட்டு பாடலாம் அப்படிலாம் சொல்லுவார். அழகா மலை பிரசங்கத்துல உட்கார்ந்து ஒரு பெரிய பிரசங்கம் பண்றார். பாட்டு பாடினாரா? பாட்டு பாடினார். ஒலிவ மலையில உட்கா போகிற வழியில அவர்கள் பாடினார்கள். அவர் கழுதை பவனி போகும்போது பாடினார்கள். உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமை என்று சொல்லி பாடினார்கள். சின்ன பிள்ளைங்கெல்லாம் பாடினாங்களாம். பாட்டை வெறுக்கிறவர் அல்ல, எப்படி பாடணும்னு சொல்லி கொடுக்கிறவர். நம்ம பாட வேண்டிய விதத்தை தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இப்படிதான் பாடணும், இப்படிதான் ஜெபிக்கணும். அவர் தான் நமக்கு பூரணம். நான் யாரையாவது பார்த்தா நான் விழுந்துருவேன். அந்த பாஸ்டர் எவ்வளோ பெரிய பாஸ்டர், அவருக்கு எவ்வளோ கூட்டம் போகுது, அவர் செய்கிற மாதிரி நானும் டான்ஸ் ஆடுறேன்னா விழுந்து போவோம். அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவர் பிரசங்கம் பண்ற மாதிரி நானும் கேலியும் கிண்டலுமா பிரசங்கம் பண்ணுவேனா? நடக்காது. நம்முடைய வாழ்க்கையில வேற விதமா நடத்துவார். ஏனென்றால் நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? தெய்வத்துவத்தின் பரிபூரணத்திற்காக, தெய்வத்துவத்தை அடைகிறதற்காக அழைக்கப்பட்டவர்கள். அழைக்கப்பட்ட நாம் நம்முடைய அழைப்பிலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். நம்முடைய அவயவங்களை காத்துக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். நாம நினைக்கிறோம், நான் பேசுற பெரியதுவா, பேசதானே செஞ்ச ஒன்றும் ஆயிடாது. வாயினாலே உங்க பிள்ளைங்களை சபிக்காதீங்க, குடும்பத்துல யாரையும் சபிக்காதீங்க. திட்டலாம், அடிக்கலாம், உரிமை இருக்கு. பிள்ளைய அடிக்கலாம், உரிமை இருக்கு. சாபம் விட உரிமை இல்லை. சபிக்க கூடாது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை அதுதான் வேதம் சொல்லி கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்து கடிந்து கொண்டார், தண்டனை கொடுத்தார் ஆதாம் ஏவாளுக்கு, ஆனா சபிக்கல. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சாத்தானை தான் கர்ஸ் பண்ணாரு, ஆதாம் ஏவாளை
தேவஜனங்களை கர்ஸ் பண்ணும்படி எழும்பின பிலேயாமை சபிக்க விடவே இல்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு. சபிக்க யாரையும் சபிக்காதீங்க. அது தேவன் விரும்பாத ஒரு நாம நினைக்கிறோம் சொல்லிட்டு நம்ம வீட்டுக்காரர் நீ உருப்படவே மாட்ட, நீ பாரு என்னை படுத்துற பாடு, நீ எப்படியெல்லாம் போக போறத, நீ நல்லாவே வரமாட்ட அப்படின்னு சாபம் விட்டு அந்த சாபம் யாருக்குன்னா நம்ம பிள்ளைக்கு தான். காலத்து வளரும் போது அப்படியே தான். அதனால வெட்கப்பட போறது யார்? நாம தான். என்னைக்கும் சொல்லிட்டோம், நீங்க அறிக்கை அதட்டு பரிசுத்தம். ஏன்னா நம்ம வாயினாலே தேவையில்லாதவர்களை பேசுறோம், சாபம் விடுகிறோம். அதட்டு பரிசுத்தம்.